நான் இயேசுவின் ஒளியில் நடக்கிறேன், பகலை ஒழுங்காய் கடக்கிறேன், என்றும் நடக்கிறேன், பின் திரும்பேனே இயேசு ரட்சகர் பின்னே. நடக்கிறேனே இரட்சகருடனே, கடக்கிறேனே கரம் பிடித்தே, விழிப்பாயிருந்து ஜெயம் காண்பேனே ஒளியில்.
Eat and taste daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. கொலோசியர் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம் என்று பரிசுத்த பவுல் கூறுகிறார். The way you live, பாத்திரராய் நடந்து கொள்ளுதல் என்பது என்ன? நாம் கர்த்தருடைய வசனத்து விருப்பத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். Walk aligning with God's will, transformed and distinct life. கர்த்தருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டது நிமித்தமாக மாற்றப்பட்டவர்களாக நாம் தனித்துவ ஒரு வாழ்க்கை முறையை கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவதாக ப்ளீஸ் the Lord, பிரியம் உண்டாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி நாம் கர்த்தருக்கு பிரியமாக வாழ முடியும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்பது. சகலவித நற்கிரியைகளிலும் கனிகளை தந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. வெளியரங்கமான ஒரு சான்று, விசிபிள் எவிடன்ஸ் ஆஃப் ஃபெய்த். நாம் கனிகளை கொடுக்கும் பொழுது ஜனங்கள் நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளுகிறார்கள். Good works are the natural outcome of a life transformed by grace. கிருபையினாலே மாற்றப்பட்ட வாழ்வின் மூலமாக வருகிற கனிகள் அவை வெளியரங்கமாகவே இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணிக்க நான் அழைக்கிறேன். இறுதியாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து, growing in the knowledge of God. வளர்ச்சி இருக்க வேண்டும், புரிதல் இருக்க வேண்டும். தேவனுடைய இயல்பு, அவருடைய சித்தம், இவற்றிலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. லியோனார்ட் ரேவன் ஹில் என்பவர் அவர் அதிகமாக ஜெபத்தை குறித்தும் எழுப்புதலை குறித்தும் எழுதியிருக்கிறார். அவர் சொல்வது என்ன? Smart men walked on the moon. சாமர்த்தியம் உள்ளவர்கள் நிலாவிலே நடப்பார்கள். Daring men walked on the ocean floor. தைரியமானவர்கள் கடல் தரையிலே நடப்பார்கள்.
ஆனால் but wise men walk with God. ஞானம் உள்ளவர்கள் தேவனோடு நடப்பார்கள். நீங்கள் தேவனோடு நடக்கும் பொழுது அவருக்கு கனிகளை தர இயலும். கர்த்தருக்காக மாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் உமக்கு பாத்திரராய் நடந்து கொள்ள உதவி செய்யும். உமக்கு பிரியமானவர்களாக வாழ்வதற்கு எங்களுக்கு பலனை தாரும். நற்கிரியைகளாகிய கனிகளை நாங்கள் தரவும், சகல விதத்திலும் சகலவித நற்கிரியைகளாகிய கனிகளை நாங்கள் தரவும், இன்னுமாக கர்த்தரை அறிகிற அறிவிலே விருத்தி அடையவும் உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் ஞானம் உள்ளவர்களாக தேவனோடு நடக்க பிரயாசப்பட ஒவ்வொரு நாளும் உதவி செய்யும். அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே எங்களுக்கு கட்டளையிடும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.